Devotee Nation நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய ஒவ்வொருவருடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நிறையா வந்து இந்த சனி பெயர்ச்சினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு ராசியினருமே வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாச்சும் கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் ஒவ்வொருவருக்குமே வந்து ஆறுதலை தரக்கூடிய, உண்மையிலேயே வந்து வெற்றிகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான ராசிகளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். மேஷ ராசியினருக்கு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய ராசியிலிருந்து நகர்ந்து ரிஷபராசிக்குள்ளார குரு வந்து என்ட்ராகிறார். இது உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு உங்களோட குரு வந்து போகிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். மிக மிக அற்புதமான காலகட்டம், பொன்னான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே உங்களுக்கு நிகழ்ந்த சனி கிரக கிரக பயிற்சியுமே வந்து சாதகமான இடத்துல இருக்கிறது ஒரு லட்டுன்னா இது ரெண்டாவது லட்டு. ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கவே தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி அதற்கான அமோகமான வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் வர ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். குரு வந்து இன்னும் ஒரு படி மேலே போய் உங்கள் லைஃப்பில் அனைத்து விதமான பிளெஸ்ஸிங்ஸையும் உங்களுக்கு வாங்கி தரப்போகிறார். உண்மையிலே இந்த வருட இறுதியில், அதாவது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் வீடு அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். தனம் அப்படின்னா செல்வம், பணம். வாக்கு அப்படிங்கிறது உங்களுடைய சொல்லுக்கு வந்து மரியாதை இருப்பது சமுதாயத்தில். குடும்பம், குடும்ப உயர்வுகள், இதை தாண்டி ஒரு மனிதனுக்கு வேற என்ன வேணும்? இது அனைத்துமே வந்து குரு வந்து உங்களுக்கு பெற்றுத்தரப்போகிறார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். யாரெல்லாம் வந்து ஃபாரின் ட்ராவல்ஸ்க்கு பிளான் பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு இது எல்லாமே வந்து உகந்த நேரத்தில் கிடைக்கும். இது படிக்கக்கூடிய மாணவர்களுக்குமே பொருந்தும். யாராச்சும் வந்து அப்ராடில் போய் படிக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இப்போ அந்த தேர்வுகள் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக கிளியர் பண்ணி நீங்கள் மேற்கொண்டு முன்னேறி போவதற்கான வாய்ப்பை அது உருவாக்கி தரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். குறிப்பாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகளில் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிதமிஞ்சிய வருமானங்கள்ங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. வருமானங்கள் அதிகம் வரும் பொழுது நம்ம வந்து சில பேர் நிதானத்தோட மிக அற்புதமாக சேமிப்பாங்க. சில பேருக்கு வந்து அந்த நிதானம் இல்லாமல் இஷ்டத்துக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் தள்ளப்பட்டுருவீங்க. ஸோ நம்ம அத்தியாவசியமான செலவுகளை நீக்கிட்டு ரொம்ப அதிகப்படியான ஊதாரித்தனமான செலவுகள் செய்யும்போது தேவைப்படக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு அந்த வருமானம் கை கொடுக்காம போயிடும். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னான காலகட்டம்னு சொல்லியிருக்கேன். நிறைய பொருள் வருவாய் வரப்போகுது. இது எல்லாத்தையும் மிக சரியாக நீங்கள் முதலீடு செய்தீர்கள் என்றால், நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறது உறுதியாக நிகழப்போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். குருவுக்கு எப்போதுமே வந்து தான் இருக்கும் இடத்தை விட பார்வை பலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். இந்த மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த வருடம், இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த வருடம் உங்களுடைய ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் அவர் பார்க்க போகிறார். ஆறுங்கிறது வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கான ஏற்கனவே ஏதாச்சும் கடன் சிக்கல்கள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு உருவாக்கி தரப்போகுது. அதே போல் தொழில் வாய்ப்புகள் எட்டு பத்து இடங்களெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து பண வருவாய் அதிகப்படியாக வந்து கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் வந்து உங்களுடைய இப்போ ஜாப் உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் பதவி உயர்வுங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிச்சயமாக இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். பிஸ்னஸ் லைனில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு அதிகப்படியாக பொருளை ஈட்டக்கூடிய வேற ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷனுக்கான வாய்ப்புங்கிறது தேடி வரும். நீங்கள் யாரையுமே தேடி போக வேண்டாம், உங்களை தேடி இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய மிக அற்புதமான காலகட்டத்துக்குள்ளார நீங்கள் என்ட்ரு ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடு அமைவது, வண்டி வாகனங்கள், இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஒரு ட்ரீம் மட்டுமே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு லக்ஸரியான கார் வாங்கணும், ஒரு அற்புதமான ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டங்களில் அது எல்லாமே நினைவாக போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் பொருளாதார வருவாய் மட்டும் இல்லை, ஸ்டேட்டஸ் உயர்வே இருக்க போகுதுன்னு சொல்லிட்டேன். அதுலேயும் ரொம்ப ரொம்ப குறிப்பாக நீங்கள் வந்து மேஷராசினர் இறைவனுக்கு வந்து நம்ம சிரம காலங்களில் மட்டும்தான் வந்து நம்ம அவர் நாடி போகணுங்கிறது கிடையாது. நல்ல காலங்கள்லேயும் இறைவனிடம் நாடி சென்று நம்ம வந்து நன்றிகளை தெரிவிக்கலாம். அப்படி நீங்கள் செல்லக்கூடிய இடமாக இருக்குது பழமை வாய்ந்த சிவன் ஆலயங்கள் பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் சென்று வழிபட்டு வரலாம். முருகனுடைய ஆலயமாக இருந்தாலும் சரி நீங்கள் சென்று வழிபட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளுக்கு நீங்கள் இப்போவே நன்றி சொல்ல வேண்டிய காலகட்டமாக இது இருக்குங்கிறத ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய சிரமங்களை விட்டு வெளியில் வந்து நிச்சயமாக அடுத்த நிலைக்கு உங்கள் வாழ்க்கை உயரப்போகக்கூடிய காலமாக இது அமையுது. உங்களுக்கு இந்த வருஷம் வந்து அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது செவ்வாய்க்குரிய ஒன்பதாம் எண் ஒன்பது இருபத்தி ஏழு. இந்த இரண்டு எண்களை வந்து நீங்கள் எப்போதுமே யூஸ் பண்ணிட்டு வாங்க. இதை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் வாகன எண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு மொபைல் ஃபோன் புது நம்பர் ஏதாச்சும் வாங்குறீங்கன்னா இந்த எண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்வுக்கு அதுவுமே காரணமாக இருக்க போகுதுங்கிறத உறுதியாக சொல்லலாம்.